என்ன சஸ்மிதா பண்ண போற? ஆ, செடிக்கு தண்ணி ஊற்ற போறியா? யார் வாங்கிட்டு வந்தா செடி? நீ வாங்கிட்டு வந்தியா? ஏய், நீ ஏன் வாங்கிட்டு வந்த? சித்தி வாங்கிட்டு வந்தாங்களா? சரி, தண்ணி ஊற்று. தண்ணி ஊத்துறல ஆச்சா, இப்போ எடுத்துகிட்டு வந்து ஊற்று. செடி பாவம்ல, செடிக்கு தண்ணி ஊற்றணும்ல, போய் எடுத்துட்டு வா போ. அதில் தண்ணி இருக்கு, எடுத்துட்டு வா. வா, சன் தண்ணி ஊற்று செடிக்கு. இங்கிட்டு வா, இப்படி வா, இப்படி வந்து ஊற்று. இங்கே தான் இருக்குது செடி, வா. ஆ, வாடி தாங்கப்பா. காத்தடிக்குதா? என்ன பண்ணுது? காத்தடிக்குதா? அது ஒன்றும் பண்ணாதுப்பா. சஷ்மிதாக்கு காத்துனா ரொம்ப ரொம்ப பயம்.
நீ ஏறு.
சரியா போயிரும் பா. அம்மா கை பிடிச்சிட்டா? ஆ, நீ நீ ஊற்று. ஆ, நீ ஊற்று. ம், ஏறு, மேலே ஏறி ஊற்று. ஆமாடா. ஆ, இந்த செடிக்கு ஊற்று, இது ஊற்று. என்னோட தர. ஏய், குட் கேர்ள். காத்தடிக்குதா?
சார் அந்த செடிக்கு,
அந்த செடிக்கு தண்ணி ஊற்று. இந்த செடிக்கு தண்ணி ஊற்று. ஆ, இது பார்த்தீங்க அப்படின்னா ரெட் ரோஸ், இது எல்லோ ரோஸ். எல்லோ ரோஸ் காணாதுன்னு நினைக்காதீங்க, வண்டியில் வரும்போது வந்து கீழே விழுந்துருச்சு. ஆ, ஊற்று. நீயே பிடிச்சி ஊற்று, நீ பிடிச்சி ஊற்று. அச்சோ, இப்படி ஊற்று. ஆ, ஊற்று. ஏய் பாப்பா, குட் கேர்ள்.
கொய்யாக்கா செடிக்கு
கொய்யாக்கா செடிக்கு ஊத்துல. கொய்யாக்கா செடிக்கு அங்கே பாரு, அங்கே ரெண்டு செடி இருக்கு.
இங்கே வா சாமி.
பா, அங்கே பா. ஆ, தண்ணி ஊற்று. கொய்யாக்கா செடிக்கு ரெண்டு செடி இருக்கு பாரு. ஆ, போ, உள்ள இறங்கி போய் ஊற்று. ஆமா, ஆ, கொய்யாக்கா செடிக்கு தண்ணி ஊற்றுங்க. வா, அதுக்கு அந்த செடிக்கு, அதுக்கு. ஏய், குட் கேர்ள். சஸ்மிதா காலையில எந்திரிச்சோன்னு எல்லா செடிக்கும் தண்ணி ஊத்திட்டாங்க. அம்மா. ஆ, பாடி சொன்னோம். ம், வா, ஏய், நிறைய ஊத்துது பாப்பா தண்ணி. அப்பா, அம்மா. ஆ, போதும். சரி, அப்புறம் பண்ணிட்டு வந்துடுறேன். சஸ்மிதா பூ பறிக்கல. சஸ்மிதா பூ பறிக்கல, தலையில வச்சுக்கல. பூ எப்படி பறிக்கணும்? சஸ்மிதா பூ பறிக்கல. ஆ, அம்மா.